போதைக்கு அடிமையான சில இளைஞர்கள் இங்க ஒரே ஊசி மூலமா சொர்க்கத்துக்கு டிராவல் ஆகி இருக்காங்க. அதோட விளைவு என்ன தெரியுமா? HIV. முதற்கட்டமா 10 பேர் அடையாளம் கண்டுபிடிச்சிருந்தாலும் இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கும் போது நரக வேதனையாயிருக்கு.
கேரளா பச்சை பசேல்னு மலைகள், செக்கச் சிவந்த அரசியல், கட்டஞ்சாயா, கப்பக்கிழங்கு, இப்படி கேரளாவோட பேரை கேட்டதுமே அந்த கடவுளோட சொந்த பூமி தான் நம்ம நினைவுகள்ல வரும். ஆனா சமீப நாட்களா கடவுள் தேசத்து குழந்தைகளோட எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கி இருக்கு போதை பழக்கம். முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு விதவிதமான போதை பொருட்களையும் அதை விற்கக்கூடிய புல்லட் ராணிகளையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் போதைக்கு அடிமையான இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ட்ரக்ஸும் தொடர்ந்து சப்ளை ஆகிட்டே தான் இருக்கு. இந்த நிலையில தான் கடந்த சில வருடங்களாகவே கேரளால HIV நோயால பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை தொடர்ந்து அதிகமாகிட்டே இருந்திருக்கு. குறிப்பா கடந்த 2021க்கு பிறகு 25 வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள் HIVயால அதிக அளவுல பாதிக்கப்படுறத உணர்ந்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் அது குறித்த ஆய்வு மேற்கொண்டு இருக்காங்க. அதன்படி கேரளா எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டி கடந்த 2 மாசமா சர்வே நடத்தியிருக்காங்க. அந்த கணக்கெடுப்போட முடிவுதான் இப்போ ஒட்டுமொத்த கேரளாவையும் பதற வைக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸா மாறியிருக்கு. வழக்கமா பாலியல் உறவு இல்லாம டாட்டூ, ரத்த தானம் போன்ற பல வழிகள்லையும் HIV spread ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இதெல்லாம் ஆக்சிடென்டலா நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனா இங்க ஒரு கேங் தெரிஞ்சே தங்களோட உடம்புல பல முறை HIV வைரஸை செலுத்தி இருக்கிறது தான் கொடுமையின் உச்சம். அதற்கு காரணம் போதை. கேரள மாநிலம் மலப்புரம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் HIVயால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அட்மிட் ஆகி இருக்காரு. அவருக்கு எப்படி யார் மூலமா நோய் தொற்று வந்துச்சு அப்படிங்கிற விசாரணையில இறங்கினப்பதான் அந்த இளைஞருக்கு போதை ஊசி பயன்படுத்துற பழக்கம் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. அதுவும் ஒரே ஊசிய வாங்கி நண்பர்களுக்குள்ள மாத்தி மாத்தி குத்தி இருக்காங்கன்னு தெரிஞ்சதும் மருத்துவ குழு ஒரு நிமிஷம் ஆடி போயிருக்காங்க. உடனடியா அந்த இளைஞரோட போதை நண்பர்களை கண்டுபிடிச்சு அவங்களையும் பரிசோதிச்சிருக்காங்க. அப்போதான் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் 10 பேருக்குமே HIV பாசிட்டிவ்னு கன்ஃபர்ம் ஆகியிருக்கு. உடனடியா எல்லாரையும் மருத்துவமனையில அனுமதிச்ச நிலையில அவங்களோட தொடர்புல இருந்த குடும்பத்தார்கள், நண்பர்கள்னு பலரையும் ரகசியமா சோதனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிகாரிகளோட முழுமையான ஆய்வோட முடிவுல மேலும் பலருக்கும் HIV பாசிட்டிவ்னு ரிசல்ட் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கிறதா சொல்லப்படுது.
போதை ஊசி மூலமா இளைஞர்களுக்குள்ள HIV பரவி இருக்கிறது இப்ப கேரளா மட்டும் இல்லாம போதை பழக்கத்திற்கு அடிக்ட் ஆன பலரையும் கதிகலங்க வச்சிருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.